ඇමරිකාවේ බද්ද වෙනස් කර ගැනීමට අදාළ අවසන් යෝජනා සැකසීම හෙටින් අවසන්. ගැටලුව පිළිබඳ ඉන්දිය අග්‍රාමාත්‍ය නරේන්ද්‍ර මෝදිගෙන් යහපත් ප්‍රතිචාරය කර්මාන්ත අමාත්‍ය සහ ආර්ථික සංවර්ධන නියෝජ්‍ය අමාත්‍ය ආචාර්ය අනිල් ජයන්ත என்பதாக இன்றைய தினம் அத பத்திரிகையில் தொடர்பான செய்தி முக்கியமான செய்தியாக இடம்பெற்றிருப்பதை காணலாம். இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பும் அதே போல இன்றைய தினகரன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பும் இதனை அடிப்படையாக வைத்து வெளியாகிறது. தினகரன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பு அமெரிக்காவின் புதிய வரி கொள்கை பாதிப்புகள், மாற்று வழி தொடர்பாக அரசாங்கம் ஆராய்வு, பிரதமர் மோடியிடமிருந்தும் சாதகமான பதில், விசேட ஊடக சந்திப்பில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவிப்பு என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகையிலும் அதே போல அமெரிக்க தரப்புடன் பேச்சு நடத்துகிறோம், முடியாவிடின் மாற்று நடவடிக்கை இலங்கைக்கு உதவுவதாக இந்தியா உறுதி, 44% தீர்வை வரி குறித்த அரசாங்கம் அறிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தொடர்பான செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். அமெரிக்கா இலங்கைக்கு விதித்துள்ள 44% தீர்வை வரி தொடர்பில் நாங்கள் அமெரிக்க தரப்புடன் பேச்சு நடத்துகின்றோம். பூகோள அரசியல் விடயத்தில் அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் எந்தவிதமான முரண்பாடுகளும் இல்லை. எனவே நாம் ஆரோக்கியமான பேச்சுக்கள் ஈடுபடுகின்றோம். அமெரிக்காவுடன் மோதலுக்கு போக முடியாது. பேச்சுவார்த்தையில் வெற்றி பெறாவிடின் மாற்று திட்டங்கள் குறித்து நாம் ஆராய்வோம். வேறு சந்தைகள் தொடர்பாக சிந்திப்போம். ஆனால் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும் என்று நம்புகிறோம் என தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த் அவர்கள் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். பிரதமரோடு பேச்சு நடத்தினோம், நாங்கள் கோரிக்கையை முடித்தோம், அது குறித்து பரிசீலிப்பதாக எமக்கு இந்திய தரப்பில் கூறப்பட்டது என்பதாகவும் அவர் நேற்று தெரிவித்த விடயங்கள் பிரதானமாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அமெரிக்கா தனது நாட்டுக்கு ஏற்றுமதி செய்கின்ற நாடுகளுக்கு வர்த்தக இடைவெளியை அடிப்படையாக கொண்டு தீர்வை வைத்திருக்கிறது. எனவே 185 நாடுகளுக்கு இவ்வாறு தீர்வை வரி விதிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அடிப்படையில் சகல நாடுகளுக்கும் 10% வரி விதிக்கப்படுகிறது. குறிப்பிட்ட நாடுகளோடு ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் காணப்படுகின்ற வர்த்தக இடைவெளியை அடிப்படையாக கொண்டே இவ்வாறு வரி விதிக்கப்படுகின்றது. அந்த இடைவெளிக்கான வீதம் 20க்கும் குறைவாக இருந்தால் அந்த நாடுகளுக்கு 10% வரி விதிக்கப்படுகிறது. இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் 88% வர்த்தக இடைவெளி காணப்படுகிறது. அதில் 50%, அதாவது 44% இலங்கையின் அமெரிக்காவுக்கான இறக்குமதிக்கான விதிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. உதாரணமாக 2024ஆம் ஆண்டில் 9,38,871 மில்லியன் ரூபாவுக்கும் இலங்கை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்திருக்கிறது. அதே போன்று அமெரிக்காவிலிருந்து 1,44,557 மில்லியன் ரூபாவுக்கு இலங்கை இறக்குமதி செய்திருக்கிறது. இவை இரண்டுக்கும் இடையிலான வித்தியாசமானது, அதாவது இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் வித்தியாசமானது 88% வீதமாகும். இதில் 50% 44% வரி இலங்கைக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து நாடுகளுக்கும் இதே வீதமே பின்பற்றப்படுகிறது. இலங்கையிலிருந்து அமெரிக்கா செய்யும் இறக்குமதியானது அவர்கள் செய்கின்ற மொத்த இறக்குமதியில் 1.1% வீதமாகும். நாம் இது தொடர்பில் தயாராக இருக்கவில்லை என்று பேசப்படுகிறது. அது அப்படி அல்ல. நாம் கவனத்தோடு இருந்தோம். வர்த்தக அமைச்சு, நிதி அமைச்சு, வெளிவிவகார அமைச்சு, பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு என்பன இது தொடர்பில் ஆய்வு செய்து கொண்டிருந்தன. இங்கு எமக்கு ஏற்பட போகும் தாக்கம் என்ன, இந்த ஏப்ரல் 9ஆம் தேதியிலிருந்து எமது ஏற்றுமதிகளுக்கு அமெரிக்கா 44 தீர்வை விதித்தால் என்ன நடக்கும்? நாம் அமெரிக்காவுக்கு சென்று செய்கின்ற ஏற்றுமதிகளில் ஆடை உற்பத்திகள், பிளாஸ்டிக் மற்றும் ரப்பர் உற்பத்திகள், உணவுப் பொருட்கள், ரசாயன உற்பத்திகள் என்பன 86% பிடிக்கின்றன. இதில் நாம் எப்படி தலையிடலாம் என்பதையே பார்க்க வேண்டியிருக்கிறது. எம்மால் என்ன செய்ய முடியும்? ஏற்றுமதி இறக்குமதி வித்தியாசத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்பதே அமெரிக்கா முன்வைத்துள்ள கோரிக்கையாகும். அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஏற்றுமதி இறக்குமதி வித்தியாசத்தை எப்படி குறைத்துக் கொள்வது என்பதே இங்கு முக்கியமானதாகும். இது தொடர்பில் ஆராய்வதற்கு குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவில் அரச தனியார் துறையினர் பங்கேற்றிருக்கிறார்கள். தினந்தோறும் இந்த குழு கூடி ஆராய்ந்து பரிந்துரைகளை முன்வைக்கிறது. துறைசார் நிபுணர்களுடன் உரையாடி வருகின்றோம். அமெரிக்காவின் வர்த்தக பிரதிநிதி அலுவலகமே இந்த செயற்பாடு ஈடுபட்டிருக்கிறது. அவர்களோடு நாம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். எமது அமெரிக்காவுக்கான இலங்கை தூதுவரும் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளோடு பேச்சு நடத்தினார். பிரான்ஸ் உள்ளிட்ட பல நாடுகள் அமெரிக்காவுக்கு விஜயம் செய்து பேச்சு நடத்தியிருந்தன. ஆனால் அந்த நாடுகளுக்கும் இந்த தீர்வு விதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் அமெரிக்காவோடு பேச்சு நடத்தினோமா என்பது முக்கியமல்ல. அவர்கள் தமது சூத்திரத்துக்கு அமைவாகவே வரி வைத்திருக்கிறார்கள். இது தொடர்பில் நாம் கடிதம் ஒன்றை அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் மற்றும் வர்த்தக நிலையங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றோம். உலக வங்கி நாணய நிதியத்துக்கும் அதனை அனுப்பியிருந்தோம். நாங்கள் அமெரிக்க வர்த்தக அலுவலக பிரதிநிதிகளோடு நேரலை மூலம் பேச்சு நடத்தினோம். நாம் யோசனைகளை தயாரித்து வருகின்றோம். அவற்றை செவ்வாய்க்கிழமை மீண்டும் அமெரிக்க வர்த்தக பிரதி அலுவலகம் அனுப்பி வைக்க இருக்கின்றோம் என்பதாக அனில் ஜெயந்த் அவர்கள் நேற்று தினம் குறிப்பிட்டார். இதற்போது கேள்வி எழுப்பப்பட்டது ஊடகவியலாளர்களால், இலங்கை எதிர்காலத்தில் வேறு நாடுகளுக்கு விதிக்கின்ற தீர்வைகளை குறைப்பதற்கு சாத்தியம் இருக்கிறதா என்பதான ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. இங்கு ஏற்றுமதி இறக்குமதி வித்தியாசத்தை குறைத்துக் கொள்வதே தேவையாக இருக்கிறது. நாம் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யும் பல பொருட்களுக்கு 20 அளவில் வரி அறவிடப்படுகின்றோம். மருந்து பொருட்களுக்கு வரி விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக துறைமுக வரி அறவிடப்படுகிறது. அது 10 விதமாக காணப்படுகிறது. இதனை பூஜ்ஜியத்துக்கு கொண்டு வந்தாலும் அமெரிக்காவின் தீர்வை குறைக்கப்படாது. நாம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் எண்ணிக்கையுடன் ஒப்பிடுகையில் இறக்குமதியானது 12 வீதமாகவே காணப்படுகிறது. இங்கு 88 வீதமான வித்தியாசம் இருக்கிறது. நாம் தற்போது நாணய திட்டத்தில் இருப்பதால் வரிகளை குறைப்பது இலகுவானதல்ல என்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இன்னும் ஒரு கேள்வி, பேச்சுவார்த்தை வெற்றியடையாவிடின் அரசாங்கத்தின் மாற்று திட்டம் என்ன என்பதாக ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். இங்கு பேச்சுவார்த்தை என்பது மிக முக்கியமானது. பேச்சுவார்த்தைகளில் நாம் பல விடயங்களை முன்வைப்போம். பூகோள அரசியல் விடயத்தில் அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இந்த எவ்விதமான முரண்பாடுகளும் இல்லை. அது அமெரிக்காவினால் முழு நாடுகளுக்கும் விதிக்கப்பட்ட ஒரு பொதுவான விடயம். நாம் ஆரோக்கியமான பேச்சுக்களில் ஈடுபட்டுகின்றோம். அமெரிக்காவுடன் நாங்கள் மோதலுக்கு போக முடியாது. பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறாவிடின் மாற்று திட்டங்கள் தொடர்பில் நாம் ஆராய்வோம். ஆனால் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அமெரிக்காவிலிருந்து இலங்கை செய்கின்ற இறக்குமதிகளுக்கு விதிக்கப்படுகின்ற தீர்வைகளை குறைப்பதா இல்லையா என்பது குறித்தும் நாம் ஆராய்ந்து வருகின்றோம். ஆனால் இது தொடர்பில் நாணயத்துடன் பேச வேண்டும் என்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இன்னும் ஒரு கேள்வி, இந்த தீர்வை வரியினால் இலங்கையின் ஆடைத்துறை பாதிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அது தொடர்பில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது என்பதாக கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த 44 வீத வரி அமலாக்கினால் ஆடைத்துறைக்கு தாக்கம் ஏற்படும். அந்த துறையுடன் நாம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றோம். அனைத்து மாற்றங்கள் குறித்தும் நாம் ஆராய்கிறோம் என்பதாக அவர் பதில் வழங்கினார். இன்னும் ஒரு கேள்வி, இந்திய பிரதமரிடம் இந்த விடயம் குறித்து பேசப்பட்டதா என்பதாக ஒரு கேள்வி எழுப்ப, நாம் இது தொடர்பில் பேச்சு நடத்தினோம், நாங்கள் கோரிக்கை விடுத்தோம், அது தொடர்பில் பரிசீலிப்பதாக எமக்கு இந்திய தரப்பில் கூறப்பட்டது என்பதாகவும் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த் அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமான செய்திகளாக இருப்பதை காலம். எனவே இந்த விவகாரம் தொடர்பாக அவர் கூறுகின்ற முக்கியமான விவகாரம், எனவே அமெரிக்கா இந்த வரியை அறிவிக்கின்ற போதும் இந்த வரி அறிவிக்கப்பட்டதன் பின்னர் தான் பேச்சுவார்த்தைக்கு எவராக இருந்தாலும் வர வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டு தான் வரி அறிவித்தது. எனவே அதற்கு முன்னதாக நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு செல்ல முடியாது. எனவே இனிவரும் காலங்களில் நாங்கள் இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கிறோம். எங்கள் விசேட நிபுணத்துவ குழு அதனுடைய விடயங்களை ஆராய்ந்து வருகிறது என்பதாகவும் அந்த செய்திகள் இடம்பெடுத்திருப்பதை காணும். எனவே அமெரிக்கா இப்போது உலகளவில் 183க்கும் அதிகமான நாடுகள் மற்றும் பிரதேசங்களுக்கு இந்த வரியை அறிவித்திருக்கிறது. ஆனால் அமெரிக்காவுக்குள் இந்த விடயத்துக்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்பியிருப்பதாக அந்த செய்தி பிரதானமாக இருப்பதை காலம். ட்ரம்பின் நிர்வாகத்துக்கு எதிராக இந்த விடயங்கள் தொடர்பாக 50 மாநிலங்களில் போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதான ஒரு செய்தி இருக்கிறது. இன்றைய தினகரன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுப்பு, 50 மாநிலங்களில் 1200 பேரணிகள் என்பதாக இன்றைய தினம் தினகரன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக அங்குள்ள முக்கிய நகரங்களில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. அதன்படி 50 அமெரிக்க மாநிலங்கள் உட்பட கிட்டத்தட்ட 1200 இடங்களில் இது தொடர்பான ஆர்ப்பாட்டங்கள் இப்போது தீவிரமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த விடயம் இப்போது அமெரிக்காவுக்கும் சவால் மிக்க விடயமாக மாறி இருக்கிறது. அந்த அடிப்படையில் கைகளை விடுங்கள் என்ற கோஷங்களை எழுப்பி அந்நாட்டு மக்கள் இவ்வாறு எதிர் போராட்டங்களை முன்னெடுத்திருப்பதாக சர்வதேச செய்தி வெளியிட்டிருக்கின்றன.